கடைசி கால தீர்க்க தரிசனம். எப்படி இந்த கடைசி கால தீர்க்க தரிசனத்தை படிக்கிறது? How to study the prophecies. அந்த டேனியல் புக்கும் ரெவலேஷன் புக்கும் நம்ம எப்படி படித்து விளங்கிக்கிறது? ஏன்னா ஒன்றும் புரிய மாட்டேங்குது படிக்கும்போது, எப்படி விளங்கிக்கிறது? ஏன்னா கடைசி நாளாக இருக்குது. ஏசாமியே சொல்லிட்டு போயிருக்காரு, எப்பா பைபிள்லேயே ரொம்ப ரெண்டு புக்கும் ரொம்ப முக்கியம், அது கடைசி காலத்தில் கண்டிப்பாக அதை என்ன பண்ணிடுங்க, படித்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம படிக்கிறோம், சில இடத்துல புரியுதா? சொல்லுங்க, புரியுதா? புரியாதப்ப எப்படி நம்ம வாசிக்கிறது, இதை எப்படி வாசிச்சா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஃபார்முலாஸ் அதை தான் நம்ம படிச்சு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு பாடம் 13. இன்னைக்கு எத்தனை பாடம்? என் கூட இருக்கிறீங்களா? ஹலோ, சரி, 13வது பாடம். இன்னைக்கு அந்த டைட்டில் நம்ம பார்த்துக்கலாம். டைட்டில் நீங்களே வச்சுக்கோங்க கடைசியாக. சரி, ஒரு ஜோம் பண்ணி இல்லாமல் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயங்கள்லாம் கடைசி காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம இருக்கிறோம் இல்லை? ஓட்டத்தில் ரன்னிங் ரேஸில் ஸ்டார்டிங்கில் ஓடுறது முக்கியம் இல்லை, கடைசியில் யார் எண்டிங்கில் வந்து முடிச்சு அந்த ப்ரைஸ் எடுக்கிறாங்க பாருங்க, அந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம எந்த ஸ்டேஜில் ஓடிட்டு இருக்கிறோம்? ஆரம்ப காலத்தில் நிறைய பேர் வாழ்ந்துட்டாங்க. பூமி முடிய போதா இல்லை இன்னும் கொஞ்ச நாள் வாழுமா? ரொம்ப வருஷம் வாழுமா பூமி? சொல்லுங்க. கடைசி காலம் இல்லை. சரி, பூமிக்கு வயசு முடிய போகுது. சரி, ஒரு ஜோம் பண்ணி இல்லாமா இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் ஹோலி ஸ்பிரிட்டோட ஒரு ஜோம் பண்ணலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த பாடம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறீங்க. போகிற ஒவ்வொரு ஆவிக்குரிய விஷயத்தையும் உங்களோட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த உயர்ச்சிங்க. உங்களோட நாம மையப்படட்டும், உங்களோட வார்த்தையை வெளிப்படட்டும். பயன்படுத்துகின்ற இந்த கழுதையை ஆசீர்வதிங்க. வார்த்தையில் உம்முடையதாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம், ஆமென். சரி, போன வாரம் என்ன டைட்டில் பார்த்தீங்க? ஃப்ரீ டு ஸ்பீக், பேசலாம். போன வாரம் என்ன தலைப்பில் நீங்கள் பார்த்தீங்க? Happy Sabbath, not sad Sabbath, happy Sabbath. சரி, இந்த எப்படி எப்படிலாம் நடந்துச்சு, திருப்பி எப்படி நடக்க போகுதுன்றதை பார்த்துட்டு இருக்கோம், அப்படி தானே? சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டே ரெண்டு சின்ன தலைப்பு. ஆனால் தலைப்பு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே கண்டுபிடிச்சிக்கங்க. ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த விஷயத்துலையும் நம்ம கடைசி காலத்தில் நடக்க போகிற இந்த விஷயத்துலையும் என்னென்ன சம்பந்தம் இருக்குன்னு தானே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். சரி, இப்போ இன்னைக்கு ஒரு விஷயத்தை பார்க்க போகிற சம்பவத்தை பைபிள் நடந்திருக்குது. அங்கே ஒரு அழிவு வந்துச்சா இல்லையான்னு பார்க்க போறீங்க. அழிவு வந்துச்சா இல்லை வராமல் கடவுள் தடுத்துட்டாரா? அங்கே உள்ள எச்சரிப்பு என்ன, நமக்கான எச்சரிப்பு என்ன? கடைசி காலத்தில் இங்கிட்ட என்ன இருக்குது? அன்னைக்கு நடந்த பழங்கால சம்பவங்கள். என் கூட இருக்கிறீங்களா? பழங்கால சம்பவங்கள். இங்கே யார் இருக்கிறா? நானும் நீங்களும் இருக்கிறோம். ரெண்டுத்துக்கான கம்பேரிசன், ஒற்றுமைகள் என்ன? சரி, ஒரு விஷயத்தை வாசிப்போமா? வாங்க, யோனா புஸ்தகத்துக்கு வாங்களேன். நான் சொன்ன உடனே அந்த விஷயத்தை ஆமா, அந்த டைட்டில் தான் பார்க்க போறோம். சரி, யோனா 1:9 வாசிங்களேன். யோனா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க. ஒரு 4 ஒற்றுமைகளை நம்ம அங்க பார்க்க போறோம். ஒரு 4 ஒற்றுமைகள். என்னென்ன ஒற்றுமைகள்? யோனா 1:9 வாசிங்களேன்.
அதற்கு அவன், நான் எபிரெயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் இடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான்.
ம் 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 இப்ப சொல்லுங்க, இந்த விஷயத்தை யார் சொல்றா? யோனா 1:9 ஒருத்தர் படிச்சிருப்பீங்க. அங்க வர ஹீரோ யாரு? அங்க ஒருத்தர் ஹீரோ கல் பயன்படுத்திருக்காரு. யார் அது? எல்லாம் சொல்லுங்க, இப்ப தப்பா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க. யோனா, அவ்வளவுதான். சரிங்களா? சரி, இந்த யோனா யாரோட பிள்ளை? தன்னை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றாரு? நான் யாரோட பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. திருப்பி வாசிங்களேன், யோனா 1:9.
நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான்.
ம் ஆ ஆ வெரி குட். கரெக்டான ரொம்ப ஈஸியான ஒரு வசனம். தன்னை எப்படி வெளிப்படுத்துறாரு யோனா?
கடவுளுக்கு பயந்த பையன்.
வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் இந்த உலகத்தெல்லாம் உண்டாக்கினவரோட, சொல்லுங்க, உண்டாக்கினவரோட பயபக்தி உள்ள மனுஷன், அவரோட புள்ள அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றோம்? இப்போ உங்களை கேட்டாங்க, நீங்க யாருன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் இவரோட பிள்ளை அப்படித்தானே சொல்லுவோம். சன் ஆஃப் இவரு, டாக்டர் ஆஃப் இவரு சொல்லுவோம்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாரு? நான் சொல்ற மாதிரி சொல்லு. எப்படி சொல்றாரு அவரு? வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீ பாக்குறீங்களா, இதெல்லாம் உண்டாக்கினவரோட பிள்ளைப்பா, அவரோட பிள்ளை. இப்ப இதே விஷயம் கடைசி காலத்துலயும் வருமா? ஒரு வசனம் இங்க வாசிச்சோம் பழங்காலத்துல. இப்ப வாங்க வெளிப்படுத்தலுக்கு. வெளிப்படுத்தல் 14:7. இங்கேயும் கடைசி காலத்துல கடவுளோட கூட்டம், கடவுளோட பிள்ளைங்க தன்னை எப்படி வெளிப்படுத்துவாங்களாம்? வாசிங்களேன். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை சத்தமா ஒருத்தர் வாசிங்க.
மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள்.
மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள்.
அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினார்.
ரைட். இப்ப அதே ஒரு விஷயம் இங்க வருதான் கவனிச்சிங்களா? வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரே.
தொழுது கொள்ளுங்கள்.
அப்ப கடைசி காலத்துல வாழ்கின்ற இந்த ஒரு நம்ம கூட்டம் தான், சரிங்களா? அப்ப கடைசி காலத்துல வாழ்ந்த கடவுளோட பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும், எப்படி இன்ட்ரோ கொடுப்பீங்க? இப்ப என்ன கேட்குறாங்க, my name is J.S. Paul Livingstone. இப்படி சொல்லும் போது இது ஓகே, ஒரு பக்கம் இருக்கு. இப்போ உங்களை மற்றவங்களோட மற்ற மனுஷனோட கம்பேர் பண்ணும்போது நீங்க எப்படி உங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்? உங்களோட செய்கையா இருக்கட்டும், உங்க வார்த்தையா இருக்கட்டும், எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க? வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரோட புள்ள நானு. அப்ப யோனா சொன்னது கரெக்டா தப்பாங்க? கரெக்டு தான். ஆனா கொஞ்ச நேரம் போக போக அவருக்கு என்ன ஆயிடுச்சு? பயம் வந்துருச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்ப ஒற்றுமை ஒண்ணு என்னது? வானத்தையும் பூமி உண்டாக்கினோட பிள்ளை. அப்ப கடைசி காலத்தையும் அந்த மாதிரி பிள்ளைங்க இருப்பாங்களா? வானத்தையும் பூமி உண்டாக்கினோட பிள்ளைங்க இருப்பாங்களா? சரி, ஒற்றுமை 1 2 செட் ஆயிடுச்சா? சரி, ஒற்றுமை 2 பாருங்க. யோனா 1:2, இந்த ரெண்டு அதிகாரத்தை மட்டும் வச்சுருங்க. யோனாவும் வெளிப்படுத்தலும். யோனா 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்களேன். ஒன்றாவது ஒற்றுமை பார்த்துட்டோம், ரெண்டாவது ஒற்றுமை.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேவுக்கு போ.
அந்த வார்த்தையை கவனிங்க. என்ன நகரம்? மகா நகரம், the great city. என்னது? The great city, மகா நகரம். சரி, இந்த வார்த்தையை குறிப்பிட்டுங்க, திருப்பி வாசிங்களேன்.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேவுக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி.
ம் ம் ரைட். இப்போ இங்க கவனிங்க, அந்த நகரத்துக்கு ஒரு கடவுள் ஒரு பேர் வைக்கிறாரு. என்ன பேர் டைட்டஸ்? மகாநகரம், the great city. அந்த காலகட்டத்தில் ரொம்ப பாவம் அதிகமாக உள்ள அப்படியே பரண்டுகிட்டு இருந்துச்சான் பாவம், சொல்லவே தேவையில்ல. 1 2 கிடையாது, எவ்வளோ மகாநகரம். சரி, இங்கிட்டு பார்த்துட்டோமா? அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி வெளிப்படுத்தல்ல இதே மாதிரி இந்த கிரேட் இந்த மகா வந்திருக்கா? வாங்க, வெளிப்படுத்தல் 14:8 வாசிங்களேன்.
இதற்கு முன் சென்று பாபிலோன் மகாநகரம் விழுந்தது விழுந்தது.
ம் ம் கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க. அங்க யோனா வாழ்ந்த, மன்னிக்கவும், அங்க அந்த நினிவே பட்டணம் எப்படி சொன்னாராங்க? அது ஒரு பட்ட பேர் வச்சார் இயேசு. என்னது? மகாநகரம். பாவங்கள் சும்மா சுத்திக்கிட்டு இருக்கும் ஃபுல்லா, அப்படிப்பட்ட நகரம். இப்ப இங்க நம்ம வாழ்ற காலத்துல இந்த பூமிக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு. என்ன பேர்? அதே பேர் வருது, மகா நகரம். அப்படியா? மகா நகரம் அங்க வந்துச்சு. இங்க மகா பாபிலோன். பாபிலோன்னா சொல்லவே தேவையில்லை, குழப்பம்னு அதுக்கு மீனிங். பாபிலோன்னா என்ன மீனிங்? குழப்பம். சுத்தமா ஃபுல்லா என்ன பண்ணிடும்? குழப்பிடும். சரிங்களா? ஃபுல்லா குழப்பிடும். பாவம் சுத்தி சுத்தி என்ன பண்ணும்? உங்களை வாழ விடாது. ஸோ அப்படிப்பட்ட நகரம் தான் என்னது? மகா பாபிலோன். சரி, ஒற்றுமை 2, ஒற்றுமை 1 என்ன பார்த்தோம்? குயிக்கா சொல்லுங்க. ஹாப்பி சாபத்.
வானத்தையும்
ஆமா, வானத்தையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரோட புள்ள அப்படின்னு யோனா சொன்னார். இன்னைக்கு நம்ம சொல்றோமா கடைசி காலத்துல? சொல்லணும். சரி, ஒற்றுமை நம்பர் 2 அங்க என்ன பார்த்தோம்? இப்ப பார்த்தோம். அன்னைக்கு அந்த பட்டணம் நினிவே பட்டணம் சொல்லவே தேவையில்ல, அசிரிய ஜனங்கள் வாழ்ந்த ஒரு இடம். இவன் நினைச்சு புடிச்சிட்டு வந்தாங்க, கை காலெல்லாம் வெட்டி என்ன பண்ணுவாங்க, அதை இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டைன்மெண்ட்டாக வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட நகரம் தான் என்னது? நினிவே பட்டணம். ஸோ இன்னைக்கு நம்ம வாழ்ற இந்த காலம் அதுக்கு மகாநகரம்னு பேர். ரெண்டாவது ஒற்றுமை. இன்னைக்கு ஒரு பேரை விட்டுட்டீங்க, மகா பாபிலோன். பாபிலோன்னாலே குழப்பம், பெரிய ஒரு பாவமான இடம் மகா பாபிலோன் இந்த உலகம். சரி, ஒற்றுமை நம்பர் 3 வாங்க வாசிங்களேன். யோனா 3. நான் அதே அப்படியே சொல்லிடுறேனே, நீ அது வாசிக்க டைம் இல்லை. சரிங்களா? யோனா அந்த புத்தகத்தில் பாருங்க, யோனா என்ன பண்றாரு? போறாரு, பிரசங்கிக்கிறாரு. சிம்பிளா வரேன். யோனான்னு ஒரு மனுஷன், கடவுளோட மனுஷன், எங்க போய் பிரசங்கிக்கிறார்? அந்த மகாநகரம் நினிவே அப்படின்ற பட்டணத்துல இயேசுவா பத்தி சொல்றார். எப்பா மனம் திரும்புங்க, உங்க நாடு என்ன ஆக போகுது, உங்க city going to be destroyed, முடிய போகுது, அவ்வளவுதான், உங்களை அழிக்க போறார் இயேசுசாமி, நீங்க பண்ண பாவம் அப்படி ஆயிட்டு. இதுதான் விஷயம் அங்க. இப்போ சொன்ன உடனே அவங்க மனம் திரும்பினாங்களா இல்லை விட்டுட்டாங்களா? அதான் உலகம் அழி, அதான் எங்க நாடு அழிய போதில் ஏன் நாங்கள் மனம் திரும்பிட்டு அப்படின்னு இருந்தாங்களா, இல்லை மனம் திரும்பிட்டாங்களா? என் கேள்வி அதுதான். ரிப்பன்ட் ஆயிட்டாங்க, மனம் திரும்பிட்டாங்க. சரி, இதே ஒற்றுமை கடைசி காலத்தில் வருமா? வெளிப்படுத்தல் 14:6 குயிக்காக வாசிங்களேன். நீ அதை பொறுமையாக வாசிச்சு பாருங்க. அங்கே கொடுக்கப்படுற முத்தூதுன்னு சொல்லுவாங்க. கடைசி காலத்தில் 3 தூது ரொம்ப ஸ்பீடாக பரவும், அதுக்கு பேர் தான் என்னது? முத்தூதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த முத்தூதை கவனிச்சு நம்ம மற்றவங்களுக்கு என்ன பண்ணணுமா? சொல்றோமா? சொல்றோமா?
இப்ப யோனா கொடுத்த பிரசங்கம் என்னங்க? என் கூட என்னை பாருங்க, எல்லாம் பைபிள் அப்படியே கீழே வச்சிருங்க. யோனா கொடுத்த பிரசங்கம் என்ன? என்னை பார்த்து சொல்லுங்க, எல்லாருமே பேசலாம். யோனா இந்த நினிவேன்ற பட்டணத்துக்கு போய், எப்பா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாரப்பா, நீ இவ்வளோ வாங்குவ, இவ்வளோ கடன் அப்படியா சொல்லிட்டு இருந்தாரு? என்ன சொன்ன அவர்? என்ன சொன்னாரு? அழிய போகுது, நீங்க வாழ்ற அந்த சிட்டி அழிய போகுது. ஏசு சாமி ஒன்று சொன்னார், போ அவங்க பண்றதுக்கு விரோதமா பிரசங்கி. என்ன சொன்னாரு? அவங்க கூட இருந்து விரோதமா பிரசங்கின்னு சொன்னாரா? இல்ல அவங்க கூட அப்படியே அப்படி சால்ரா போட்டு அவங்க சரி நைட்டு தான்ப்பான்னு சொல்லுப்பா அப்படி சொன்னாரா? என் கேள்வி அதுதான். அவங்க பண்றதெல்லாம் தப்பு, அவங்களுக்கு ஆப்போசிட்டா நீ என்ன பண்ணு, பிரசங்கம் பண்ணு, அவங்க பண்றது தப்பு. இன்னைக்கு எத்தனை பேர் ஒரு தப்பை திருத்துறதுக்கு பயப்படுறீங்க? பைபிள் படி, பைபிள் அப்படி சொல்லியிருக்குது, இது இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு தைரியமா சொல்ல முடியுதா? சொல்லணும். இது யோனா பிரசங்கம். என்னது? யோனாவோட பிரசங்கம் இதுதான், இயேசுசாமியோட பிரசங்கமும். பைபிள் எங்க வேணா பாருங்களேன், கடவுள் பிள்ளைகளுக்கு ஒரு கெத்து இருக்கும். என்னது? பைபிள் படி கரெக்டா அப்படின்னு பார்த்துட்டாங்கன்னா அது தைரியமா அடிப்பாங்க. இதான் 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 இப்படிதான், இப்படி இருக்கக்கூடாது, இப்படிதான் இருக்கணும். நம்மளால சொல்ல முடியுதா தைரியமா? ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கணும். அப்ப யோனா சொன்ன மாதிரி விரோதமா பிரசங்கிக்கணும். ஒரு காஸ்பல், ஒரு சுவிசேஷம் தப்பா இருக்குன்னா அதுக்கு விரோதமா நம்ம என்ன பண்ணணும்? பிரசங்கிக்கணும். சரி, இப்ப 4 ஒற்றுமைகள். முதல் ஒற்றுமை சொல்லுங்க. கரெக்ட். வானத்தை பூமியும் சமுத்திரத்தை உண்டாக்கினோட பிள்ளை அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்கணும். அன்னைக்கு அவர் கொடுத்தார் யோனா, இன்னைக்கு நம்ம கொடுக்குறோமா? யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது ஒற்றுமை, ரெண்டாவது ஒற்றுமை என்னது? இந்த கிரேட் சிட்டி. அந்த நாட்டுக்கு பேர் என்ன? நினிவே. அதுக்கு ஒரு பட்ட பேர் இருக்குது, என்னது? மகாநகரம். பாவம் ஃபுல்லா அன்னைக்கு ரொம்ப ஹை பீக்ல போயிடுச்சு. அப்படிப்பட்ட பாவங்கள் பண்ணாங்க மகாநகரம். அதனாலதான் கடவுள் அழிக்க போனார். இப்ப கடைசி காலத்துல இந்த பூமிக்கு ஒரு பேர் இருக்கு, பட்ட பேர். என்ன பேர்? மகா பாபிலோன். அது நினிவேங்க, ஏதோ கம்மி. பாபிலோன்னாலே டாப் ஆன, நீ பார்த்துருப்பீங்க இந்த இதுல பாருங்க, எது ஹெட்டு? தானியேல் ஒரு மன்னிக்கும், யாரு, நேபுகாத்நேச்சர் ஒரு கனவு பார்த்தா அந்த கனவுல அந்த சிலை வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எது தலை? எதுல பார்த்தாலும் பாபிலோன் ஃபர்ஸ்ட் இருக்கும். அது ஆட்சியிலேயா இருக்கட்டும், பாவத்திலேயா இருக்கட்டும், பாபிலோன் தான் ஃபர்ஸ்ட். அப்ப இங்க வாழ்ற கடைசி காலத்து பாபிலோனுக்கு என்னது? Latest Babylon, the great city. இந்த பாபிலோனுக்கு பேர் என்ன? மகா பாபிலோன். இப்ப அந்த பாபிலோன் அவங்க அன்னைக்கு வாழ்ந்துட்டாங்க, ஏதோ எப்படி தப்பி தப்பி வந்துட்டாங்க. இந்த பாபிலோன்ல வாழ்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அன்னைக்கெல்லாம் என்ன இல்லை, நீ வச்சிருக்க ஃபோனுங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குதா? சும்மா இப்படி திரும்பி பார்த்தாலே ஆட்டம் இருக்கும், எல்லா பக்கமும் ஃபோன் இருக்கு. அப்ப சோதனை எங்கேயே வந்துருச்சு, அவங்களுக்கு வெளில தேடி போகணும். பழங்காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அது தேடி பாக்கெட்ல தான் இருக்குது கன்ஃபார்மா. சரிங்களா? ஜாக்கிரதையா இருங்க. அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒற்றுமை செட் ஆச்சு, ரெண்டாவதும் செட் ஆச்சு. மூணாவது என்னது? அவர் பண்ண பிரசங்கம் என்னது? மூணாவது ஒற்றுமை, அழிக்கப்பட்டுரும், கவிழ்க்கப்பட்டுரும்னாரு. அன்னைக்கு யோனா சொன்னாரு, ஏ நீ வாழ்ற சிட்டி அழிய போதுப்பா, நீ பண்ண பாவம் உன்னைய அழிக்க போகுது, ஏன் சாமி உனக்கான நியாயத்தீர்ப்பு கொடுக்க போறார். அப்ப இங்க நம்ம பண்ண வேண்டிய பிரசங்கம் என்ன? மூணாவது ஒற்றுமை, விரோதமா பிரசங்கி. என்னது? யோனா அங்க விரோதமா பிரசங்கிச்சார். அப்படியே சால்ரா பண்ணிட்டு போனாரா? இல்ல. மூன்றாவது ஒற்றுமை என்னது? விரோதமா பிரசங்கி. போய் அடிச்சு பிடிச்சி அப்படி அந்த விரோதமா இல்ல. அவங்க பண்றாங்கன்னா ஏ அது ரைட்டுன்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இல்லப்பா அது தப்பு, பைபிள் படி இப்படி இல்ல சொல்றோமா?
அது நானா இருந்தாலும் திருத்தணும். நீங்க நான் யாரா இருக்கணும், மனுஷங்க எல்லாமே என்னது ஒரே சமமாக தான் ஏசாமி பார்க்குறாரு. ஒரு தப்பா இன்னொரு தப்பா என்ன பண்ணணும், ஒருத்தவங்க இன்னொருத்தர் தப்ப திருத்தணும். அதுக்கு தான் கடவுள் ஒருத்தர் ஒருத்தர் வச்சிருக்காரு. ஏசாமி டைரக்டா வந்து ஒவ்வொருத்தரையும் திருத்த மாட்டார். ஒவ்வொருத்தருக்கு மேல வயசு மேல இருக்கலாம், ஒரு வயசு கீழே இருக்கலாம், அவங்க நம்ம திருத்தலாம். அப்ப ஏத்துக்கூடிய மனப்பக்குவம் நம்மகிட்ட இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அதுவும் நீங்க என்ன பண்ணணும், பைபிள் படி கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஏத்துக்க வேணாம். சரி, மூன்றாவது ஒற்றுமை செட் ஆயிடுச்சு. நாலாவது ஒற்றுமை என்னது? அந்த தேசத்துல உள்ளவங்க மனம் திரும்பினாங்களா? அன்னைக்கு மகா நகரத்துல நினிவேல மனம் திரும்பினாங்க. திரும்பினதுனால கடவுள் என்ன பண்ணல, அந்த நினிவேவை அச்சோ என் பிள்ளைங்க பாவம் செஞ்சாங்க, மனம் திரும்பிட்டாங்க, இப்ப நான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தனா தப்பா இருக்குமே, மனம் திரும்பின ஒரு கூட்டத்தை நான் எப்படி அழிக்கிறது யோசிச்சார். அப்ப இங்க பூமியில ஒரு கூட்டம் அழிவு கன்ஃபார்ம், இந்த பூமிக்கு அழிவு கன்ஃபார்ம், வயசாயிட்டு. அன்னைக்கு ஒரு கூட்டம் மனம் திரும்பிச்சு. இன்னைக்கு நம்ம பண்ற இந்த விரோதமா பிரசங்கின்னு சொன்னார் பாருங்க, அது பண்ணும்போது ஒரு கூட்டம் என்ன பண்ணும், கண்டிப்பா மனம் திரும்பும். திரும்ப திரும்பாதாங்க. அப்ப நம்ம வேலை ஃபர்ஸ்ட் என்னது, அதுக்கு விரோதமா பிரசங்கிக்கிறோமா? நம்ம விரோதமா பிரசங்கிச்சார் அன்னைக்கு யோனா, அதனால ஒரு கூட்டம் மனம் திரும்பிச்சு, ஏசாமிட்ட வந்துச்சு. இன்னைக்கு விரோதமா பிரசங்கிக்கலன்னா கூட்டம் என்ன பண்ணாது, வரவே வராது. ஏசாமிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் மற்றவங்களுக்கு திருத்த வேண்டிய வேலை யார்கிட்ட இருக்குது, அந்த பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? எல்லாம் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லிக்கங்களேன். அந்த பொறுப்பு எல்லாம் பேர் சொல்லுங்க, வைங்க. ஆஹா, வெக்கப்படக்கூடாது, வைங்க. அந்த அந்த பொறுப்பு எந்த பொறுப்பு? மற்றவங்களை மனம் திருப்புற பொறுப்பு லிவி கிட்ட தான் இருக்குது. உங்க பேர் போட்டுக்கங்க. ஆமா, அப்ப சொல்லிருக்கீங்க சரிங்களா? இது ஒரு பொருத்தனை மாதிரி நினைச்சுக்கோங்க சரிங்களா? அந்த பொருத்தனை எப்படி சொல்றது, அந்த ஒரு கடமையை நீங்க என்ன பண்ணி ஆகணும், கண்டிப்பா செஞ்சாகணும். இந்த நாலு ஒற்றுமையும் நினிவேல பார்த்தோம். அதே நாலு ஒற்றுமை இந்த கடைசி காலத்துல பொருந்துச்சு. இந்த சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாமா? அப்ப நம்ம இதுல ஒரு பாடம் கத்துக்கிறோம். என்னது? யோனா எப்படி நினிவேக்கு விரோதமாக பிரசங்கித்தானோ அதே போல நாமும் இந்த மகா பாபிலோனுக்கு விரோதமா பிரசங்கிக்கணும். அதுக்கு தயாராகிட்டோமா? அதுபடி படிச்சிருக்கிறோமா? இல்லை எது கரெக்ட் எது தப்புன்னு நமக்கு தெரியுமா? பைபிள்ல தெரிஞ்சுக்கணும். கடவுள் அதுதான் என்ன பண்ணிருக்க, அந்த டைம் பீரியட் இழுத்துக்கிட்டே போறாரு. எப்பா நான் வரதுக்கு லேட் ஆகுதா? நம்ம என்ன பண்ணுவோம் சில நேரத்தில், இந்த தொல்லையெல்லாம் வருது சாமி, சோதனையா இருக்குது, நீ என்ன பண்ணுங்க சீக்கிரம் வாங்க. நான் வர மாட்டேன், இப்போ வந்தா நீ என்ன ஆயிருவ சொல்லுங்க? நீ வந்து என்ன ஆயிருவ? நீ இங்கே வர முடியாது, நான் இங்கே வந்துடுவேன், நீ இங்கே பண்ண மாட்டேன், இங்கே வர மாட்டேன். அப்போ கடவுள் கொடுக்குற அந்த கிரேஸ் டைம் நம்ம என்ன பண்ணிக்கணும், யூஸ் பண்ணிக்கணும். அதை விட்டு என்ன இவெல்லாம் வரலையே, என்னாச்சு? அப்போ வசனம் பொய்யா? அன்னைக்கு ஒரு காலத்தில் பவுல் வாழ்ந்த காலத்தில் சபைகள்லாம் அப்படிதான் இருந்துச்சு. இன்னும் வரல, அவர் சொன்னது வரல, நம்ம என்ன பண்ணுவோம்? ஆனால் இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுச்சு, லேண்டு கார் அந்த மாதிரி விற்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த கூட்டம் என்ன பண்ணுச்சு, ஏசாமி வர போறாருயா, எல்லாத்தையும் வித்துருங்க, நம்ம எல்லாம் ஜபத்தில் என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக உட்காந்துருப்போம். நாங்கள் பவுல் சொன்னார் அப்படிலாம் இல்லை, அதுக்காண்டி இது பண்ண வேணாம், நீ தயாரா இருங்க, அவர் எப்போ வேணா வருவார். ஆமே. சரி, ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். என்ன சம்பவம் பார்த்தோம் நம்ம இப்போ? முதலாவது யாரோட சம்பவத்தை பார்த்தோம்? எல்லாருமே சொல்லுங்க, என்ன சம்பவம் பார்த்தோம்? யோனாவோட சம்பவத்தை பார்த்தோம். நினிவேல ஒரு நியாய தீர்ப்பு நடந்துச்சு.
ரெண்டாவது ஒரு சம்பவம் வாங்க, தானியேல் 5:4 வாசிங்களேன். முதல் சம்பவத்துல 4 ஒற்றுமை பார்த்தோம். அந்த 4 ஒற்றுமை கடைசி காலத்துக்கு பொருந்துச்சு. இப்ப ரெண்டாவது ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். ரெண்டாவது சம்பவத்திலையும் 4 ஒற்றுமை இருக்கு. அது என்ன ஒற்றுமை? தானியேல் 5:4 வாசிங்களேன்.
அவர்கள் திராட்சரசம் குடித்து பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தார்கள்.
ம் ம் ரைட். இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். பாபிலோன் ராஜா, அதாவது நேபுகாத்நேச்சரோட பேரன்குன்னு சொல்றாங்க, பையன் சொல்றாங்க. சரியா, நம்ம பார்ப்போம் சரிங்களா? அதான் அவங்களோட வம்சத்துல வந்து ஒருத்தன் சரிங்களா? அவர் பேர் என்ன? பெல்சாத்சாரா பெல் தெசாத்சாரா? கரெக்ட், பெல் தெசாத்சார் வந்து அது யாரு? தானியேல். சரி, நம்ம சாப்பிட்டுருக்காங்க. பெல்சாத்சார்னு ஒரு ராஜா. இந்த ராஜா ஒரு பெரிய விருந்து பண்றாரு. அந்த விருந்து பண்ணி எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன பண்றாரு? எந்த நாட்டு ராஜா அவரு? பாபிலோன் நாட்டு ராஜா. அவர் என்ன பண்றாரு? ஒரு கிரேட் ஒரு விருந்து ஒன்று பண்றாரு. பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன பண்றாரு? சந்தோஷமா இருக்கிறாரு. இருக்கும்போது அந்த ஒயின் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லாரும் வைப்பாட்டிகள் மனைவி எல்லாம் குடிக்கிறாங்க. குடிக்கும்போது இவருக்கு ஒரு ஆசை, என்னது? புத்தி என்ன ஆயிட்டு போயிட்டு ஒயின் குடிச்சதுல எனக்கு என்ன சொல்றாரு இவரு? போங்க கடவுளோட பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுங்க, இதுல ஒயினை ஊத்தி குடிப்போம்யா. பாவம் எக்ஸ்ட்ரீம்ல கொண்டு போயிடுச்சு. பீக்ல என்ன பண்ணிடுச்சு? எக்ஸ்ட்ரீம் கொண்டு போய் பீக்ல அடிச்சிருச்சு. இப்ப இந்த விஷயம் என்னென்ன விஷயத்தான் வருதுன்னு கவனிங்க. மது, என்ன பாருங்க, மது. அடுத்து மது, நான் பாப்பா பாக்குறாங்க, மது சரிங்களா? அடுத்து இன்னொன்னு இல்ல, அங்க ஒரு குடிக்கிறாங்களாமே, என்னது அது? அதான் மது. என்ன பாத்திரம், மன்னிக்கவும் பாத்திரம் சரிங்களா? மது பாத்திரம். சரி, வேற என்ன அங்க வருதுன்னு பாருங்க. ஏன்னா இதே விஷயம் வெளிப்படத்துல பார்க்க போறோம், வரப்போகுது. இத இன்னொன்னு பண்றாரு ராஜா, எல்லாத்துக்கும் என்ன பண்றாரு? இதை ஊத்தி குடிக்க கொடுத்தார். இந்த மூணு விஷயமா அப்படியே ஒரு வசனத்துல வருது, வாசிங்க. வெளிப்படுத்தல் 14:8. கடைசி காலத்துலயும் இந்த மதுனா என்ன?
வேறொரு தூதன்
வெளிப்படுத்தல் 14:8 வாசிங்க.
பின் சென்று, பாபிலோன் மகாநகரம் விழுந்தது, விழுந்தது, தன் வேசித்தனமாகிற உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்கக் கொடுத்தாளே என்றான்.
ம் ரைட். ஒரே ஒரு செகண்ட் கவனிங்க, உங்களுக்கு ஒரு லிங்க் கிடைக்கும். என்னன்னு பாருங்க. அந்த சம்பவம் முன்னாடி பார்த்தோம் பழங்காலத்துல எங்க நடந்துச்சு? அந்த நாட்டு பேர் என்ன? அங்க அந்த நாட்டு பேர் என்ன? பாபிலோன். பெல்சாத்சார்ன்ற ராஜா இருக்கிற வாழ்ற நாடு என்னது? அரசாள்ற இடம் பாபிலோன். இப்ப இந்த வசனமும் சொல்லுது, என்னன்னு சொல்லுது? பாபிலோன் தான். குழப்பவே வேண்டாம், இதுவும் பாபிலோன். இப்ப இந்த பாபிலோன் பழங்காலத்துல ராஜா பெல்சாத்சார் பண்ணாரு, மதுவை எடுத்து ஊத்தி எல்லாத்துக்கும் குடிக்க கொடுத்தார். இப்ப இந்த கடைசி காலத்துலயும் என்ன பண்ணுவாங்க? அதே மது, அதே அந்த என்ன சொல்றது ஒயின் பாட்டில், அதே விஷயம், அந்த பாத்திரம், அந்த மதுவை ஊத்தி சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுப்பாங்களாம். அந்த வசனத்தை பாத்தீங்களா? வந்துச்சா? அந்த ஸ்பிரிச்சுவலா நம்ம நினைச்ச கூட கடைசி காலத்துல நம்மகிட்ட வந்து ஒரு ஒயின் பாட்டில் வச்சு நிப்பாங்க, எல்லாத்துக்கும் குடிக்க கொடுப்பாங்க, டம்ளர் எடுத்துட்டு. அது இல்லை, இங்க ஆவிக்குரிய விஷயமா நம்ம போகணும். சரி, இப்ப பாருங்க, இந்த மது அப்படின்னா என்ன? கேள்வி அதுதான். மதுனா என்ன?
மதுனா என்னது? கடைசி காலத்துல இப்ப நீங்க இங்கிட்டு வாங்க, சிம்பிளா சொல்லுங்க. ஒரு ஒயின் குடிச்சிட்டாங்க, என்ன ஆகும்? மண்டை கெட்டுரும், புத்தி என்ன ஆயிடும், என்ன பண்றேனே தெரியாது, எங்க இருக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா நல்லா குடிக்காம இருந்தா ஸ்டெபிளா நல்லா நின்னுப்பாங்க. இப்ப இதே விஷயம் இங்க கடைசி காலத்துல ஒரு மதுவை குடிக்க கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எது ரைட்டு எது தப்புனே தெரியாது. இப்ப கடைசி காலத்துல மதுனா என்னது? இப்ப சத்தியத்தின்படி வருவோமே, ஸ்பிரிச்சுவலா சொல்லுங்க. மது ஒயின் அப்படின்னா என்ன, எதை குறிக்குது? இன்னும் கொஞ்சம் கரெக்டு தான், இன்னும் கொஞ்சம் வந்துடலாம். இப்போ ஒயின் எங்கேருந்து வருது? கிரேப் ஜூஸ் தான், அது நல்ல ஜூஸ் தான். லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ்டு ஆகும்போது, இல்லை லைட்டாக கொஞ்ச நாள் வச்சிருக்கும் போது என்ன மாறுதுங்க? சரிங்களா? மதுனா என்னது? தவறான உபதேசம். சரிங்களா? மது எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க? ஊத்தி கொடுக்குறாங்க. கடைசி காலத்துலயும் மதுனா என்னது? தவறான உபதேசம். நல்ல உபதேசம் தான் திராட்சை ரசம். அதை கொஞ்சம் மாத்தி ஒயினா கொடுக்குறாங்க, ஆல்கஹால்லாம் கலந்து கொடுக்குறாங்க. இது கடைசி கால ஸ்பிரிச்சுவல் எதை குறிக்குது? எதங்க குறிக்குது? உபதேசம் கரெக்டு தான், அதை கொஞ்சம் குழப்பி விட்டு மாத்தி நமக்கு எல்லாத்துக்கும் போயிருக்கு. சத்தியத்துல எல்லா பக்கமும் போயிருக்கு. இன்னைக்கு என்னைக்கு கடவுளோட ஓய்வு நாள்? நீங்க சொல்லுங்க. பைபிள் படி பார்த்தா என்னைக்கு ஓய்வு நாள்? இது திராட்சை ரசம். சாட்டர்டே தான் சாபத். இப்போ கொஞ்சம் புளிப்பு, அந்த புளிப்பு கலந்து கொஞ்சம் இங்கிட்டு வந்துட்டீங்க, ஒயின் கொண்டுட்டீங்க. இப்போ இது எப்படி சொல்றாங்க? பைபிள்ல இல்லாத ஒண்ணு என்னது? The Sunday. இப்போ சொல்லுங்க, எது ஒயின் எது கிரேப் ஜூஸ்? பைபிள் படி இருக்கிறது திராட்சை ரசம், கரெக்ட். இங்கிட்டு போதை எது? தவறான உபதேசம். இவ்வளவுதாங்க விஷயம். இப்ப தவறான உபதேசம், இப்ப நீ பார்த்தது ரெண்டே ரெண்டு சொட்டு தான் பார்த்துருக்கீங்க. ஒயின்ல பாட்டில் ஃபுல்லா வச்சிருக்குது, சாத்தான் வச்சிருக்கிறான், நிறைய விஷயங்களை குழப்ப போறான்.
நிறைய வெரைட்டிஸ், ஓல்டு மங்கு
ஆமா,
அது இதுன்னு
அதனால இதெல்லாம் எக்ஸாம்பிள் தான். நிறைய ஒவ்வொரு ஒயின் என்ன பண்ணுவோம் நம்ம பார்ப்போம். நீங்க ஒயின் பேர்லாம் சொன்னீங்கன்னா எனக்கு தெரியுமா?
உங்களுக்கு தெரியாது எனக்கு.
சரிங்களா? அப்ப இதுல எப்படி டிஃபரன்ஷியேட்லாம் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்கும். சாத்தானும் வெரைட்டி வெரைட்டி வச்சிருக்கான், வெரைட்டி வெரைட்டி கொடுக்க போறான். சரிங்களா? அப்ப ஜாக்கிரதையா இருங்க. இந்த உபதேசம் நம்மள்ட்ட எதுவும் 2-3 இருக்குதா? சாமுவேல் பத்தின விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்ப்போம். இப்போ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு குழப்பற மாதிரி இருக்குதா? உங்களுக்கே குழப்பம் வந்திருக்கும். இங்கே பேச மாட்டேன்னு இருக்காரு செத்து போனவங்க எஸ் சாமி. அப்ப அங்க வந்தது யாரு? இதெல்லாம் குழப்பம் பார்ப்போம். சரிங்களா? அப்ப விஷயம் என்னன்னா, கடைசி காலத்துலயும் நம்மளை குழப்பி வச்சிருவான் சாத்தான். கண்டென்ட் அதுதான். இப்ப நம்ம எதை பார்க்கணும்? கடைசியில பார்க்கணுமா, முதல்ல பார்த்துடணுமா? இதை பார்த்துட்டோம்னா போதை தொட மாட்டோம். சரி, விஷயம் ரெண்டாவது. இப்ப அதை பண்ணதுனால இந்த சரக்கு குடிச்சதுனால அங்க என்ன பண்ணாங்க? கல்லையும் மண்ணையும் தெய்வமே இல்லாத ஒண்ணு வணங்குனாங்க. இப்ப கடைசி காலத்துல எதை வணங்குவாங்க? ஒரு சொரூபத்தை வணங்குவாங்க. அதுதான் என்னது? சண்டே. அதுதான் என்னது?
இந்த தவறான உபதேசம் போக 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 புத்தி என்ன ஆக்கிரும்? மழுங்க வச்சு எதுக்கு நேரம் வழி நடத்தும்? சண்டேக்கு நேரம் வழி நடத்தும். அங்க ஒண்ணுக்கு நேரம் வழி நடத்துச்சு. எதுக்கு? ஏசாமியை விட்டுட்டு வேற தெய்வத்துக்கு கல்லு மண்ணை வணங்க போனாங்க. இங்கேயும் ஏசாமியோட நாளை விட்டுட்டு வேற ஒரு நாளுக்கு வணங்க போவாங்க. அது அப்படி போகக்கூடாதுன்னா நீங்க எதை படிச்சாகணும்? கிரேப் ஜூஸை குடிச்சாகணும். அதை குடிச்சிடாங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஒரே வசனத்தை வாசி முடிச்சிடலாமா? வெளிப்படுத்தல் 14:6. அங்க அந்த பெல்சாத்சார் வாழ்ந்த காலத்துல இந்த சம்பவத்துல ஏசாமி ஒரே நிமிஷம் உங்க பைபிள் வச்சிருங்களா? அந்த இடத்த பாருங்க. அந்த ஃபர்ஸ்ட் ராஜ்யம் என்ன இருக்கு? பாபிலோனுக்கு அடுத்து என்ன இருக்கு? சரி, இந்த ரெண்டு ராஜ்யத்தை மட்டும் பாருங்க. பாபிலோன் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல தான் யார் வாழ்ற? அந்த ராஜா பேரு, அவரோட பேரன் இவர் யாரு? பெல்சாத்சார். இப்ப அவரோட சம்பவத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப அதுக்கு அடுத்து ஒரு ராஜ்யம் வருது, எனது மேதியா பெர்சியா. இப்ப அந்த ராஜ்யம் பிடிக்க வர்றது யார் தெரியுமா? அவர் தான் கோரேஸ். யாரு? இவரை பத்தி முன்னாடியே சொல்லப்பட்டிருக்குது. விஷயம் என்ன? இப்ப இந்த ராஜ்யம் கவிழ்க்கப்பட போகுது. இந்த கோல்டு சில்வர் ஆக போகுது. தங்கம் வெள்ளி அப்படின்ற ஒரு ராஜ்யத்தால, மேதியா பெர்சியா அப்படின்ற ராஜ்யத்தால வந்து அடிக்க போகுது. அந்த சம்பவம் தான் இங்க நடக்குது. ராஜ்யம் பாபிலோன், அங்க பாருங்க, இந்த பாபிலோனுக்கும் சில்வருக்கும் சென்டர் பிளேஸ் தான் இந்த இடம். இன்னும் கொஞ்சம் விட்டா கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நிமிஷத்துல ராஜ்யம் கவிழ்க்கப்பட்டுரும். எதுகிட்ட போயிரும்? வெள்ளிக்கிட்ட போகுது. சரி, அந்த வெள்ளிக்கிட்ட போச்சுல, எதனால போனுச்சுன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மது ஊத்தி கடவுளோட பாத்திரத்தை குடிக்க கொடுத்துச்சு. இப்படி முடிஞ்சோடனே எந்த ராஜ்யம் வருது? கோரேஸ் வருது. இப்ப விஷயத்தை மட்டும் கவனிங்க. அடுத்த ராஜ்யம் உழுவ போறதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிப்பு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? இந்த பாபிலோன் உழுவ போகுது. எப்பா உன் ராஜ்யம் உழுவ போகுது, நான் சொல்றதுக்கு மாறா செய்யற, உனக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்குறேன். கொடுத்தாரா? ஏகப்பட்ட எச்சரிப்பு கொடுத்துட்டாரு. அவங்க அப்பாவுக்கும் கொடுத்துட்டாரு. ஏகப்பட்ட எச்சரிப்பு இருக்குது. அவர் மாடா மாதிரி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்ப இங்க ஒரு விஷயம் எழுத்து செவுருல வந்து எழுதுது. என்ன எழுதுச்சு? அது என்ன பாஷன்னு தெரியுமா? மெனே மெனே தெக்கேல் உபார்சின். அது என்ன பாஷை? உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க். சரி, இப்போ அந்த பாஷை எழுதின உடனே ஆச்சரியப்படுவீங்க. அதோட லாங்குவேஜ் கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அந்த லாங்குவேஜ் எழுதின உடனே யார் எழுதுனா? ஒரே ஒரு கை விரல் வந்து, அதே கை விரல் தான் என்ன எழுதுச்சு? அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ், 10 கட்டளைய அவரோட அன்பையும் கொடுக்கறது அந்த விரல் தான். ஒரு தேசத்துக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கறது அதே விரல் தான். இப்ப இங்க என்ன நடக்குது? நியாய தீர்ப்பு, ஒரு எச்சரிப்பு வருது. மெனே மெனே தெக்கேல் உபார்சின், இதோட ராஜ்யம் கவுக்கப்பட்டது, முடிஞ்சு, அவ்வளவுதான், வேற ஒருத்தனுக்கு பிரிச்சு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டுச்சு. வெளிப்படுத்தல் 14:6 ஒரு எச்சரிப்பு என்னது?
பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்கக் கண்டேன்.
ம் ம்
அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து.
ம் சரி, ஆமேன் போட்டுட்டா. கடைசி ஒரு பாயிண்ட கவனிங்க. அந்த தூதன் வேற யாரும் இல்ல, நீங்களும் எல்லாம் சொல்லுங்க, அந்த தூதன் நான் தான்ப்பா. நீ சொன்னீங்கன்னா முடிச்சிருவேன். இல்ல இன்னொரு டாபிக் இருக்க, போலாமா? கவனிப்போம். சரி, இப்ப சொல்லுங்க, எல்லாம் கை வச்சுக்கங்க, எல்லாம் என்ன பாருங்க, கை வச்சு சொல்லுங்க. அந்த தூதன் சொல்லுங்க எல்லாரும். அந்த தூதன் நான் தாங்க. பூமி அழிய போகுதுன்றத நான் தான் சொல்ல போறேன். அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகணுன்றதையும் யார் தான் சொல்ல போறீங்க? சொல்லுவீங்களா? இப்பயும் சொல்லிட்டீங்க, நீங்க தான் சொல்லி ஆகணும். எதுக்கு அப்பப்போ வைக்கிறேன்னா உடன்படிக்கை கடவுளுக்கு எனக்கும், சரிங்களா? அப்ப விஷயம் என்னன்னா, இந்த பூமி அழிய போகுது அங்க சொன்னாங்க, ஏ எச்சரிப்பு, ஒரு ராஜ்யம் கவிழ்க்கப்பட போகுது. இங்க பூமி அழிய போகுது, ஒரு எச்சரிப்பு என்னது? அந்த மாரல் கிளாஸ்லாம் நான் எடுப்பேன் ஸ்கூல்ல. எடுக்கும்போது ஏ பூமி அழிய போகுதுடா ஏய் அப்படின்னு சொல்லுவேன். சொல்லும் போது ஒவ்வொரு செக்ஷன், சின்ன பையன் சின்ன பையன் தகுந்த மாதிரி போவேன். 12th வரைக்கும் அது வேற மாதிரி. இப்போ அந்த 11th 12th இந்த 10th 9th அந்த பையன்ட்டு எடுக்கும்போது ஆழமாக ஒரு 15 விஷயம், ஒரு சாட்சி கூட சொல்லலாம். பூமி அழிய போகுதுன்னு அந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது மேம், ஒரு மேம் இருக்காங்க, ஹேண்ட்லி மேம், அவங்களும் சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்கள்ட்ட மேம்கிட்ட போய் கேட்டிருக்கான், என்ன பூமி அழிய போகுது அழிய போகுதுன்றாங்க, எப்படி மேம் நான் எஸ்கேப் ஆகுது? அந்த கேள்விக்கு தான்டா வெயிட் பண்ணேன் ஒரு நாள். அவன் என்ன கேட்டான் கவனிச்சிங்களா? பூமி அழிய போகுதுன்னு சொன்னீங்களே, இதுல இருந்து நான் எப்படி எஸ்கேப் ஆகுறது மேம் அப்படின்னு கேட்டான். இந்த தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்றேன். அப்ப நான் எப்படி தப்பிச்சுக்கிறது? உங்கள்கிட்ட அந்த தாக்கம் இருக்குதா? அந்த கேள்வி உங்கள்கிட்ட இருக்குதா? இந்த கட்டடம் இப்போ இடிஞ்சு உழுவ போகுதுங்க, உழுவாது சொல்றேன் சரிங்களா? உழுவ போகுதுன்னு வச்சுக்கோங்க. பாஸ்டர் சொல்லிட்டாங்க, மைக் எடுத்து சொல்லிட்டாங்க, கட்டடம் இடிஞ்சு உழுவ போகுது, சீக்கிரம் போங்க இப்படி சொல்லுவாங்களா? மைக் வச்சு கடற்கன்னு சொல்லுவாங்களா? அவசரமா சொல்லுவாங்களா? சீக்கிரம் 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 இதாக போகுது போங்க ஃபோனு. அப்பதான் என்ன பண்ணுவோம், அங்கே என்னோட பேக் ஹேண்ட் பேக் போமா முதல்ல வெளில போங்க நின்னுங்க சொல்ல உடனே என்ன ஆயிடும்? இப்போ எல்லாம் தப்பிக்கணும்னா ஒரு எச்சரிப்பு வந்துருச்சு, என்னது? விட்டு வெளில வா. இப்போ ஏசு சாமி சொல்றாரு, இந்த மகா பாபிலோன் விட்டு என்ன பண்ணு, come out of this Babylon, வரலனா அவ்வளோதான். இப்போ அதை தான் சொல்றாரு ஏசாமி, இந்த தவறான உபதேசத்தை விட்டு தயவு செய்து என்ன பண்ணிரு, வெளில வந்தனா தப்பிச்ச, இல்லை அப்போ எப்படி வெளில வர்றது? அதுக்கான செய்திகள் தான் வார வாரம் என்ன பண்ணுறோம், ஒரு சீரியஸாகவும் பார்க்குறோம், ஒரு தெய்வீக செய்தியிலையும் பார்க்குறோம். எத்தனை பேர் கேட்டு தயாராக ரெடியாக இருக்கிறீங்க? சரி, விஷயம் என்ன? கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்லி முடிக்கிறேன். பாடம் என்னன்னா, விட்டு வெளியே வா. என்னது? விட்டு வெளியில வந்துட்டோமா, இல்லை அந்த பில்டிங்குள்ளே தான் உட்காந்துருக்கோமா? தவறான உபதேசம்ன்றதுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.